வணக்கம். PanIndiaNews இந்த யூடியூப் நிர்வாகத்தினர், அப்புறம் இதில் பங்கேற்கிறவங்க, அதை பார்த்துட்டு இருக்கிற ரசிக பெருமக்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இது வந்து ஒரு பத்து ப கொஞ்ச நாளாகவே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் வந்து இதில் வந்து டாக்டர் நாராயண் அவர் வந்து நான் சினிமா எடுக்கும்போது என்னுடைய படங்களில் வந்த பாட்டுகள் நிறையா பாட்டுகள் பாட்டு டியூன் நல்லா இருக்குன்னு ரசிச்சிருக்கிறேன். அதை வந்து நல்லா இருக்குன்னு இளையராஜா ஆகட்டும், விஸ்வநாதன் சார் ஆகட்டும், இவங்கெல்லாம் போடும்போது கேட்டு ரசிச்சுட்டு அந்த பாட்டை வந்து சினிமாவில் யூஸ் பண்ணேன். பட் அது எவ்வளோ ரசனைக்குரியது அப்படிங்கிறத இப்போ இந்த டாக்டர் நாராயணன் வந்து இந்த சேனல் மூலமாக அது என்ன ராகம், அந்த ராகத்தினுடைய நெளிவு சுழிவுகள் என்ன, அதனுடைய கல்பனா ஸ்வரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாடி காமிச்சு அது எந்த காலத்துலேருந்து எத்தனை பாட்டுகள் அதில் போட்டிருக்காங்கன்னு சொல்ல சொல்லத்தான் அதுக்குண்டான ரியல் வேல்யூங்கிறது எனக்கு புரியுது. அவர் எம்பட பாட்டுன்னு அல்ல, எல்லா சினிமா பாட்டும் விஸ்வநாதன் ராமமூர்த்தி சார்லேருந்து இளையராஜா சார், இசைஞானி அவருடைய இதுலேருந்து, அப்புறம் ஏஆர் ரகுமான் அவர்கள், இப்படி எல்லாரும் அந்த காலத்தில் பாபநாசம் சிவன், அந்த ரொம்ப பழைய அவங்க இதெல்லாம் வந்து அவங்கள பற்றியெல்லாம் சொல்லும்போது பாலமுரளி கிருஷ்ணன் அவங்களையெல்லாம் பற்றி சொல்லி கேட்கும்போது ரொம்ப பிரமிப்பாகவும் மலைப்பாகவும் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சினிமா பாட்டு, அப்புறம் அது கீர்த்தனைகள், இது எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு அதை ஆலாபனை பண்ணி காமிக்கும் போது தான் இந்த ராகத்தினுடைய மரியாதை என்ன, அது எந்த அளவுக்கு வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் அதை ரசித்து லயித்து கீர்த்தனைகள் கிரியேட் பண்ணி அதை பேஸ் பண்ணி சினிமா பாட்டுகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்கங்கும்போது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் நாராயணன் அவர்கள் அவர் டாக்டர், ஆனால் வந்து எவ்வளோ சங்கீதத்தில் எவ்வளோ புலமையாக இருக்காருன்னு அவருடைய பிரதர் அவருக்கு சொல்லி கொடுத்தது வந்து ராஜான்னு சொல்லி வேணை எஸ் பாலச்சந்தருடைய பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியெல்லாம் அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறேன். மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களும் பார்க்கலாம், மியூசிக் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் பார்க்கலாம். அதை வந்து அவ்வளோ தூரம் தெளிவுபட வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த சரண்யா கூட அவங்க இருந்துட்டு அவங்க ஒவ்வொன்றையும் அதுக்கு வந்து விளக்கம் கேட்டு கேட்டு அந்த ஆடியன்ஸுக்கு புரியுறதுக்காக அவ்வளோ திறமையாக அவங்களும் வந்து அவங்கக்கிட்ட பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. So Narayan sir, really hats off to you. உங்களுடைய இது வந்து ஏன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் பழக்கம் இருக்கும். ராஜா கிட்ட நீங்கள் பாடியிருக்கலாம், ரகுமான் சார்கிட்ட வந்து அவர்கிட்ட நீங்கள் பாடியிருக்கலாம், விஸ்வநாதன் தெரிஞ்சிருக்கலாம், எல்லாத்தையும் தெரிஞ்சு. ஏன்னா இவ்வளோ மியூசிக்கில் கெட்டிக்காரத்தன் இருக்கும்போது எல்லாத்தையும் சந்திக்காமல் இருக்க முடியாது. ஸோ இது ஒரு சேவை மாதிரி நீங்கள் அந்த PanIndiaNews இதில் வந்து.